ஆரம்ப தேர்தல் நாளுக்கு முன்னாடி மிக மிக நெருக்கத்தில் தான் சின்னம் வந்தது. சின்னம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் வந்தாலும் நாங்கள் கொண்டு போயிடுவோம். நாங்கள் வந்து பணம் கொடுத்தோ பணம் வாங்கியோ ஓட்டு போகிற ஆளுங்க இல்லை. அதனால் எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு சரிதான்.
இப்போ இன்னொரு என்னன்னா வந்து இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது.
ஆமாம்
ஈரோட்டில் ஈவே ராமசாமி அவரோட ஏரியாவில் போய் நிற்கிறீங்க அப்படின்னும் போது தனியா திமுக வர்சஸ் நாம் தமிழர்னு போயிட்டு இருக்கு.
ஆமாம். ம் ஆ
அப்படின்னும் போது இப்போ பெரியார் இவ்வளவு திட்டிட்டா ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்ற பயம் இல்லையா? ஓட்டு ஏன்னா நேரடிக்கு நேர் மோத போறீங்க அப்படின்னும் போது.
இப்போ நாங்கள் வந்து தமிழர் நாட்டில் தான் இருக்கிறோம். நாங்கள் ஆந்திராவில் போய் நிற்கல, தேர்தலில் தமிழ்நாட்டில் நிற்கிறோம். அவங்க வந்து இங்கேருந்து அங்கேருந்து வந்து இங்கே வாழ்ந்தவங்க. அவங்க தான் பயப்படணுமே தவிர நாங்கள் தமிழர்கள் பயப்பட வேண்டியதில்லை.
இல்ல பெரியார்
ஒட்டுமொத்த தமிழர்களும் வந்து இன்றைக்கி வந்து சீமான் அண்ணனை வந்து உற்று நோக்கின்னு இருக்காங்க. அண்ணன் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய எங்களுடைய அடையாளம் அவர் தான். தமிழர்னா எங்களுக்கு அண்ணன் சீமான் அண்ணன் அடையாளம், எங்களுடைய அடையாளம் அவர் தான். அவர் எந்த சின்னத்தில் நின்னாலும் அவர் தான் ஓட்டு போடுவோம். இன்னொன்று சொல்ல போனால் எந்த கட்சியில் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி நிற்குன்னா அடுத்த கட்சிக்காரங்க கூட நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா சின்னத்தெல்லாம் நாங்கள் பேசுறதில்ல, உங்களுக்கே தெரியும். ஒரே வாரத்தில் அந்த சின்னத்தை மைக் சின்னம் கொடுத்தாங்க. அந்த மைக் சின்னத்தில் எப்படி ஓட்டு வச்சு பார்த்தீங்க, கட்சி அங்கீகாரம் ஆயிடுச்சு. அடுத்த பாய்ச்சலுக்கு வந்து கட்சி முன்னோக்கி போயின்னு இருக்கு.
எந்த சின்னம் வந்தாலும் பிரச்சனை கிடையாது.
சின்னம்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எங்கள் அண்ணன் எந்த சின்னம் சொல்கிறாரோ எந்த சின்னமாக இருந்தாலும் அண்ணனுக்கு தான் ஓட்டு வேண்டி சின்னத்துக்கு ஓட்டு கிடையாது. சின்னத்தை பார்த்து நாங்கள் ஓட்டு போடுறது கிடையாது. அண்ணன் எந்த சின்ன நிற்கிறாரோ
சரி, இப்போ ஒளி வாங்கியே இருக்கட்டுமா, இல்லைன்னா வந்து வேற சின்னம் போலாமா?
அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்களுடைய அண்ணன் தான் சொல்லுவார். அண்ணன் தான் அது வந்து என்ன சின்னம்னு அவர் கேட்பார். ஆமாம், அவருடைய சின்னம் அவர் சொல்கிறது தான். நாங்கள் வந்து எங்கள் அண்ணனுடைய கட்சி நாம் தமிழர் கட்சினா ஒரு கட்டுப்பாடான கட்சி. சொல்லப்போனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அரசியல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா பணம் எதிர்பார்ப்பாங்க, சொத்து எதிர்பார்ப்பாங்க. பணம் கொடுத்தா தான் செயல்பாடுலாம் நடக்கும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சினாக்கா அண்ணன் தான் எங்களுக்கு முக்கியம். அண்ணன் வந்து எந்த சின்னம் இருந்தாலும் அந்த என்ன சின்னம் கிடைக்குதோ அந்த சின்ன ஓட்டு போடுவோம். மற்றபடி காசு பணத்துக்கும் மற்ற எதுக்கும் கிடையாது. எங்கள் ஒட்டுமொத்த தமிழருடைய அடையாளம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவரை நோக்கி தான் நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. கட்சியில் இருக்கிற எல்லாருமே அப்படி தான் அண்ணா சமமாக தான்.
சரி, அதை எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் தான் தேவை.
முக்கியமா துரைமுருகன் வந்து பைத்தியக்காரன் பேசக்கூடாது, பைத்தியக்காரன் பகுத்தறிவு பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான்.
நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக இந்த கட்சிகள் வந்து போயிட்டுருக்காங்க. இது மட்டும் மக்களுக்கு எந்த முன்னேற்ற பாதையில் மக்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து எடுத்துக்காட்டாக எவ்வளோ விஷயம் சொல்லலாம், மக்கள் நிறையா பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் வந்து மிகப்பெரிய தலைவர் எங்கள் அண்ணன். அதாவது தன்னுடைய உழைப்பு தமிழக மக்கள், தன்னுடைய உழைப்பையும் தமிழக மக்களையும் நம்பி நின்றுருக்கார் அண்ணன். அதனால் நாங்கள் தமிழர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இனிமேல் எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சாதாரண அரசியல் மட்டும் கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியல், அனைத்து எல்லா உயிருக்குமான ஒரு அரசியல். பெண்களுக்கு சம பங்கு, இது மட்டும் எந்த கட்சியிலும் நீங்கள் சம பங்கு பார்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சி மட்டும் பெண்களுக்கு சம உரிமை, சம உரிமை பாதிக்கு பாதி அவங்க தான் முன்னிறுத்தி அண்ணன் பண்ணுறாரு. பெண்களுக்கு முழு பாதுகாப்பு, பெண்களுக்கு நாளைய தலைமுறை பெண்களுக்கு வந்து பெரும் வளர்ச்சி, அவங்கள பெரிய மதிக்கத்தக்க ஒரு வளர்ச்சி நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுக்கும். அவங்களுடைய எப்பவுமே முன்னிறுத்துவாங்க அவங்கள.
நன்றி.
அது பெரிய நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.